ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் தற்சமயம் ஒரு மிக மிக முக்கியமான செய்திகள் வெளியாகிருக்கு. என்ன சார் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அந்த அப்டேட் வந்திருக்கு அப்படின்றது நீங்கள் கேட்கலாம். தினசரி வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நமக்கு ஒரு புது புது அப்டேட்கள் வந்த வண்ணம் தாங்க இருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் தற்சமயம் SGT வேகன்சிஸை அதிகப்படுத்துங்க அப்படின்ட்டு பலதரப்பட்ட மக்கள் எல்லாமே கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. இவர்களுடைய கோரிக்கைகளை நிச்சயமாக 100% ஏற்கப்படுமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்வியாக இருக்குங்க. ஸோ SGT வேகன்சிஸை எவ்வளவு சீக்கிரம் இன்க்ரீஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ SGT பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் இருக்காங்க இதுவரை பாஸ் பண்ணிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23,000 பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணிட்டு ரெடியாக இருக்காங்க. ஸோ அந்த 23,000 பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணி வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா அதாங்க இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. அதில் எவ்வளோ பேர் போட போகிறாங்க, எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணுறாங்க, இல்லை இப்போ செலக்ட் ஆன அனைத்து நண்பர்களுக்குமே பணி வாய்ப்பை கொடுக்குறாங்களா இல்லையா, இதுதாங்க இப்போ வந்திருக்க மிக மிக முக்கியமான கேள்விகள். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக கருதப்படுதுங்க. ஸோ TRB லேட்டஸ்ட்டாக நமக்கு கிடைக்கப்பட்ட இன்னொரு செய்தி வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருடைய நோட்டிஃபிகேஷனை விரைவில் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. இந்த கெஸ்ட் லெக்சருக்கு உண்டான நோட்டிஃபிகேஷனையும் நமக்கு விரைவில் பப்ளிஷ் பண்ண இருக்கிறதாக தகவல் வந்திருக்குங்க. ஸோ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு உண்டான முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா சில தினங்களில் நமக்கு கிடைச்சிரும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன்.
Disconnected.
ஸோ ஆர்ட்ஸ் TRB பேராசிரியர் வந்து 4000 வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குமா இல்லையான்றது இதுவரை தெரியல. ஒருவேளை 4000 வேகன்சிஸ் ரத்து செய்யப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு தான் இருக்காங்க.
Here.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 2346 இடைநிலை ஆசிரியர்கள் மீது குற்ற வழக்கு போடுவாங்களா என்ன இப்படின்னு தெரியல. ஏன்னா வந்து அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமா 100% பணி வாய்ப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, பணி வாய்ப்பை இழக்கிறதுக்கு அவங்க வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ 100% வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆசிரியர்களுக்கு, SGT ஆசிரியர்களுக்கு பள்ளி இடமாறுதல் கலந்தாய்வு முடிக்கப்பட்ட பிறகு புதிய பணி ஆணைகள் அனைத்தும் இவர்களுக்காகவே வழங்கப்படும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ டிஆர்பியுடைய ஆனுவல் பிளானரில் எல்லாருமே குறிப்பிட்ட மாதிரி நமக்கு ஒரு விஷயம் இப்போ நடக்க இருக்கு. 2025 பிஜிடிஆர்பியுடைய நோட்டிஃபிகேஷன் ரெடியாக இருக்குங்க. ஸோ 2025 பிஜிடிஆர்பியுடைய நோட்டிஃபிகேஷன் எல்லாமே முடிக்கப்பட்டு விட்டதுங்க. எப்பொழுது வேண்டுமானாலும் நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்படலாம். ஏன்னா இப்போதைய சுச்சுவேஷன் பரவாயில்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் கல்வி வாரிய அதிகாரிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான அப்டேட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இடையிலே ஆசிரியர்களை நியமனம் செய்யணும், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஸோ புதிய வேக்கன்சிஸு, புதிய அப்டேட்டு, புதிய நோட்டிஃபிகேஷனில் PGTRB 2025க்கு உண்டான நோட்டிஃபிகேஷனை இன்னும் ஓரிரு தினங்களில் பப்ளிஷ் செய்யப்படுவதற்கு 100% வாய்ப்புகள் இருக்கு மக்களே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வந்திருக்க இன்னொரு முக்கியமான செய்தி அப்படின்றத நிச்சயமாக சொல்லலாங்க. ஸோ டிஆர்பியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த TET தேர்வு நடக்குமா நடக்காதா இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்டுகிட்டே இருக்கீங்க. TET தேர்வுன்றது வந்து பார்த்தீங்கன்னா நடக்குமா நடக்காதா, உண்மையாகவே என்ன TET தேர்வில் பல தரப்பட்ட குழப்பம் இருக்கே, இதில் என்ன அப்படின்னு கேட்டுகிட்டே தான் இருக்கீங்க. TET தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஓரிரு மாதம் ஆயிடும் அப்படின்னா TET தேர்வுக்கு உண்டான அப்டேட்டுக்கானது ஒரு மாதம் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ SGT எக்ஸாமுடைய கலந்தாய்வு தேதிகள் எல்லாமே தற்சமயம் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. கலந்தாய்வுக்கு பிறகு அவங்களுக்கு உண்டான அடுத்த வாரத்திலே வந்து பணி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா TET எக்ஸாம் நடத்தப்படுமா நடத்தப்படாதா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. பிளானரில் என்ன குறிப்பிட்டிருக்காங்களோ அந்தபடி TET எக்ஸாம்கள் அனைத்துமே நடத்தப்படும் அப்படின்றத நம்ம நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. நண்பர்களே, இந்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் தற்சமயம் ஒரு மிக மிக முக்கியமான செய்திகள் வெளியாகிருக்கு. என்ன சார் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அந்த அப்டேட் வந்திருக்கு அப்படின்றது நீங்கள் கேட்கலாம். தினசரி வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நமக்கு ஒரு புது புது அப்டேட்கள் வந்த வண்ணம் தாங்க இருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் தற்சமயம் SGT வேகன்சிஸை அதிகப்படுத்துங்க அப்படின்ட்டு பலதரப்பட்ட மக்கள் எல்லாமே கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. இவர்களுடைய கோரிக்கைகளை நிச்சயமாக 100% ஏற்கப்படுமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்வியாக இருக்குங்க. ஸோ SGTயோடைய வேக்கன்சிஸை எவ்வளவு சீக்கிரம் இன்க்ரீஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ SGT பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் இருக்காங்க இதுவரை பாஸ் பண்ணிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23,000 பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணிட்டு ரெடியாக இருக்காங்க. ஸோ அந்த 23,000 பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணி வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா அதாங்க இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. அதில் எவ்வளோ பேர் போட போகிறாங்க, எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணுறாங்க, இல்லை இப்போ செலக்ட் ஆன அனைத்து நண்பர்களுக்குமே பணி வாய்ப்பை கொடுக்குறாங்களா இல்லையா, இதுதாங்க இப்போ வந்திருக்க மிக மிக முக்கியமான கேள்விகள். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக கருதப்படுதுங்க. ஸோ TRBயில் லேட்டஸ்ட்டாக நமக்கு கிடைக்கப்பட்ட இன்னொரு செய்தி வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருடைய நோட்டிஃபிகேஷனை விரைவில் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. இந்த கெஸ்ட் லெக்சருக்கு உண்டான நோட்டிஃபிகேஷனையும் நமக்கு விரைவில் பப்ளிஷ் பண்ண இருக்கிறதாக தகவல் வந்திருக்குங்க. ஸோ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு உண்டான முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா சில தினங்களில் நமக்கு கிடைச்சிரும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன். ஸோ ஆர்ட்ஸ் TRB பேராசிரியர் வந்து 4000 வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குமா இல்லையான்றது இதுவரை தெரியல. ஒருவேளை 4000 வேகன்சிஸ் ரத்து செய்யப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 2346 இடைநிலை ஆசிரியர்கள் மீது குற்ற வழக்கு போடுவாங்களா என்ன இப்படின்னு தெரியல. ஏன்னா வந்து அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமா 100% பணி வாய்ப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, பணி வாய்ப்பை இழக்கிறதுக்கு அவங்க வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ 100% வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆசிரியர்களுக்கு, SGT ஆசிரியர்களுக்கு பள்ளி இடமாறுதல் கலந்தாய்வு முடிக்கப்பட்ட பிறகு புதிய பணியாணைகள் அனைத்தும் இவர்களுக்காகவே வழங்கப்படும் அப்படின்றத எதிர்பார்க்கிறோம். ஸோ TRBயுடைய ஆனுவல் பிளானரில் எல்லாருமே குறிப்பிட்ட மாதிரி நமக்கு ஒரு விஷயம் இப்போ நடக்க இருக்கு. 2025 PGTRBயுடைய நோட்டிஃபிகேஷன் ரெடியாக இருக்குங்க. ஸோ 2025 PGTRBயுடைய நோட்டிஃபிகேஷன் எல்லாமே முடிக்கப்பட்டு விட்டதுங்க. எப்பொழுது வேண்டுமானாலும் நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்படலாம். ஏன்னா இப்போதைய சுச்சுவேஷன் பரவாயில்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் கல்வி வாரிய அதிகாரிகளை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான அப்டேட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இடைநிலை ஆசிரியர்களை நியமனம் செய்யணும், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஸோ புதிய வேக்கன்சிஸு, புதிய அப்டேட்டு, புதிய நோட்டிஃபிகேஷனில் PGTRB 2025க்கு உண்டான நோட்டிஃபிகேஷனை இன்னும் ஓரிரு தினங்களில் பப்ளிஷ் செய்யப்படுவதற்கு 100% வாய்ப்புகள் இருக்கு மக்களே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வந்திருக்க இன்னொரு முக்கியமான செய்தி அப்படின்றத நிச்சயமாக சொல்லலாங்க. ஸோ TRB யில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த TET தேர்வு நடக்குமா நடக்காதா இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்டுகிட்டே இருக்கீங்க. TET தேர்வுன்றது வந்து பார்த்தீங்கன்னா நடக்குமா நடக்காதா, உண்மையாகவே என்ன TET தேர்வில் பல தரப்பட்ட குழப்பம் இருக்கே, இதில் என்ன அப்படின்னு கேட்டுகிட்டே தான் இருக்கீங்க. TET தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஓரிரு மாதம் ஆயிடும் அப்படின்னா TET தேர்வுக்கு உண்டான அப்டேட்டுக்கானது ஒரு மாதம் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ SGT எக்ஸாமுடைய கலந்தாய்வு தேதிகள் எல்லாமே தற்சமயம் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. கலந்தாய்வுக்கு பிறகு அவங்களுக்கு உண்டான அடுத்த வாரத்திலே வந்து பணி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா TET எக்ஸாம் நடத்தப்படுமா நடத்தப்படாதா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. பிளானரில் என்ன குறிப்பிட்டிருக்காங்களோ அந்தபடி TET எக்ஸாம்கள் அனைத்துமே நடத்தப்படும் அப்படின்றத நம்ம நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. நண்பர்களே, இந்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் நம்ம சேனலை Subscribe அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.